ஒரு சில நடிகைகள்லாம் அவங்க நடித்த முதல் படத்துலேயே பெரிய அளவில் ரசிகர்களை வந்து கவர்ந்திருப்பாங்க. அவங்க இன்னும் நிறைய வெற்றி படங்கள்லாம் நடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கும் போது ஒரு சில படங்கள் மட்டுமே நடிச்சிருப்பாங்க. அப்படி எந்தெந்த நடிகைகளுக்கெல்லாம் திறமை இருந்தும் வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஏய், உங்ககிட்ட தானே பேசுறேன்.
என்ன நீ தான் வேணும், கல்யாணம் பண்ணிக்கிறியா?
உறவே நீ.
அரைக்கெல்லாம் பயப்படுற ஆளு நான் இல்லைங்க.
ஊதா கலர் ரிப்பன்.
யார் சொன்னா உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு?
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ரிஹர்சல் பார்க்கலாமா?
என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்க வருவேன்.
முதல்ல பார்க்க போகிற நடிகை வந்து lakshmimenon. இவங்க சுந்தரபாண்டியன் படத்து மூலியமா சினிமாவில் வந்து அறிமுகமானாங்க. நடித்த முதல் படத்துலேயே அதிக அளவு ரசிகர்கள் வந்து இவங்களுக்கு உருவாகினாங்க. அந்த படத்தை தொடர்ந்து கும்கி, குட்டிப்புலி, பாண்டிய நாடு, நான் சிகப்பு மனிதன், கொம்பன் இந்த படங்கள்லாம் வந்து இவங்களுக்கு வெற்றி படங்களாக வந்து அமைஞ்சுது. 2016வது வருஷத்துக்கு அப்புறம் மிருதன், ரெக்க, புலிக்குத்தி பாண்டி, சந்திரமுகி 2 இந்த படத்துலலாம் நடிச்சிருந்தாலும் அவங்களுக்கு பெரிய அளவில் எந்த ஒரு வரவேற்புமே வந்து கிடைக்கல. இப்போ எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்காம தான் வந்து இருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற நடிகை வந்து sridivya. இவங்க வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படம் மூலியமாக தான் வந்து அறிமுகமாயிருந்தாங்க. நடித்த முதல் படமே பெரிய அளவில் வந்து வெற்றி பெற்றிருந்துச்சு. அதை தொடர்ந்து ஜீவா, வெள்ளைக்காரதுரை, காக்கி சட்டை, ஈட்டி, மருது, சங்கிலி புங்கிலி கதவை தர, ரெய்டு இந்த படத்துலலாம் நடிச்சிருந்தாலும் எந்த ஒரு படமுமே பெரிய அளவில் வந்து வெற்றி பெறலை. இப்போ எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்காம தான் வந்து இருக்காங்க. அடுத்ததாக பார்க்க போகிற நடிகை வந்து கேத்ரின் தெரசா. இவங்க தமிழில் சூப்பர் ஹிட் படமான மெட்ராஸ் இந்த படத்து மூலியமாக தான் சினிமாவில் வந்து அறிமுகமாயிருந்தாங்க. இந்த படத்தை தொடர்ந்து கதகளி, கலகலப்பு 2, வந்தா ராஜாவா தான் வருவேன் அப்படிங்கிற படத்துலலாம் வந்து நடிச்சிருந்தாங்க. இவங்களுடைய நடிப்பில் கடைசியாக அருவம் அப்படிங்கிற படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. இவங்களுக்கு தமிழ் சினிமாவில் அடுத்தடுத்து பெரிய வாய்ப்புகள் எதுவுமே வந்து கிடைக்கல. அடுத்ததாக பார்க்க போகிற நடிகை வந்து shrutihassan. Kamal Haasan மகளான இவங்க ஏழாம் அறிவு படத்து மூலியமாக தான் கதாநாயகியாக வந்து அறிமுகமாயிருந்தாங்க. அதை தொடர்ந்து தனுஷ் கூட இணைஞ்சு 3 அப்படிங்கிற படத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் புலி, வேதாளம், சிங்கம் 3 இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருந்தாங்க. சிங்கம் 3 படம் வந்து 2017வது வருஷத்துல தான் வந்து ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் லாபம் அப்படிங்கிற ஒரே ஒரு படத்தில் மட்டும்தான் வந்து நடிச்சிருந்தாங்க. இப்போ இவங்களுக்கு எந்த ஒரு பட வாய்ப்புமே வந்து கிடைக்கல. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற நடிகை வந்து thamanna. தமிழில் கேடி அப்படிங்கிற படத்து மூலியமாக தான் வந்து அறிமுகமாயிருந்தாங்க. அதை தொடர்ந்து தளபதி விஜய், தல அஜித், சூர்யா, கார்த்திக் அப்படின்னு சொல்லி முன்னணி நடிகர் கூட எல்லாம் வந்து ஜோடி சேர்ந்து வந்து நடிச்சிருந்தாங்க. இவங்க கடைசியாக விஷால் கூட இணைஞ்சு ஆக்ஷன் அப்படிங்கிற படத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தமிழில் இவங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே வந்து கிடைக்கல. ஹிந்தியில் இப்போ ஒரு சில படங்கள்லாம் வந்து நடிச்சிட்டு வராங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற நடிகை வந்து அஞ்சலி. அங்காடி தெரு அப்படிங்கிற படத்து மூலிமா தமிழில் வந்து அறிமுகமாயிருந்தாங்க. அதை தொடர்ந்து எங்கேயும் எப்போதும், கலகலப்பு, சேட்டை அப்படிங்கிற படத்துலலாம் வந்து நடிச்சிருந்தாங்க. என்னதான் இவங்க நல்ல ஒரு நடிகையாக இருந்தாலும் பெரிய பெரிய ஹீரோக்கள் கூட எல்லாம் நடிக்கிறதுக்கு இவங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே வந்து கிடைக்கல. தமிழில் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறனால இப்போ தெலுங்குல வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பார்க்க போகிற நடிகை வந்து பிரியா ஆனந்த். தமிழில் வாமனன் அப்படிங்கிற படத்து மூலியமாக தான் வந்து இவங்க அறிமுகமாயிருந்தாங்க. அதை தொடர்ந்து அரிமா நம்பி, எதிர்நீச்சல் படத்துலலாம் வந்து நடிச்சிருந்தாங்க. இவங்க கடைசியாக தமிழில் நடித்த படம் வந்து ஒரு ஊரில் ரெண்டு ராஜா அப்படிங்கிற படம். இந்த படத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே வந்து கிடைக்கல. அடுத்ததை நம்ம பார்க்க போகிற நடிகை வந்து ஓவியா. இவங்க களவாணி அப்படிங்கிற படத்து மூலியமா ரொம்பவே வந்து பிரபலம் அடைஞ்சிருந்தாங்க. அந்த படத்தை தொடர்ந்து மெரினா, கலகலப்பு அப்படிங்கிற படத்துலலாம் வந்து நடிச்சிருந்தாங்க. பிக் பாஸ் சீசன் 1ல கண்டஸ்டண்ட்டாக வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த ஷோக்கு அப்புறம் இவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில 90 ml, களவாணி 2 இந்த ரெண்டு படத்துல மட்டும்தான் வந்து நடிச்சிருந்தாங்க. பிக் பாஸ்க்கு அப்புறம் ஓவியாக்கு நிறைய ஃபேன்ஸ் வந்து இருந்தாங்க. ஆனால் படத்துல எந்த ஒரு வாய்ப்புமே பெருசாக வந்து கிடைக்கல. அடுத்தது நம்ம பார்க்க போற நடிகை வந்து நந்திதா. இவங்க தமிழ்ல அட்டகத்தி அப்படிங்கிற படத்து மூலியமா தான் வந்து அறிமுகமானாங்க. அந்த படத்தை தொடர்ந்து எதிர்நீச்சல், முண்டாசுப்பட்டி, இதற்குத்தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா அப்படிங்கிற படத்துலலாம் வந்து நடிச்சிருந்தாங்க. என்னதான் இவங்க நல்ல ஒரு நடிகையா இருந்தாலும் பெரிய பெரிய நடிகர்கள் கூட எல்லாம் நடிக்கிறதுக்கு இவங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே வந்து கிடைக்கல. கடைசியா இவங்க தமிழ்ல புலி அப்படிங்கிற ஒரு படத்துல சின்ன ரோல் வந்து பண்ணியிருந்தாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போற நடிகை வந்து ரிச்சா கங்கோபாத்யாய். இவங்க தமிழ்ல மயக்கம் என்ன அப்படிங்கிற படத்து மூலியமா தான் வந்து அறிமுகமாயிருந்தாங்க. அந்த படத்தை தொடர்ந்து சிம்பு கூட இணைஞ்சு ஒஸ்தி அப்படிங்கிற படத்துல நடிச்சு ரொம்பவே ஃபேமஸா வந்து ஆயிருந்தாங்க. இப்போ இவங்களுக்கு எந்த ஒரு பட வாய்ப்புமே இல்லாம தான் வந்து இருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்க போற நடிகை வந்து ரியாசன். இவங்க தமிழ்ல தாஜ்மஹால் அப்படிங்கிற படத்து மூலியமா தான் வந்து அறிமுகமாயிருந்தாங்க. அந்த படத்தை தொடர்ந்து குட் லக் அப்படிங்கிற படத்துல வந்து நடிச்சிருந்தாங்க. இவங்க தமிழ்ல கடைசியா நடிச்ச படம் வந்து அரசாட்சி. இப்ப இவங்க ஹிந்தி, பெங்காலிலாம் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்க போற நடிகை வந்து சோனியா அகர்வால். இவங்க தமிழ்ல காதல் கொண்டேன் அப்படிங்கிற படத்து மூலியமா தான் வந்து அறிமுகமாயிருந்தாங்க. அந்த படத்தை தொடர்ந்து கோவில், மதுரை, 7G rainbow colony, ஒரு கல்லூரியின் கதை, திருட்டு பயலே இந்த படத்துல எல்லாம் வந்து நடிச்சிருந்தாங்க. தமிழ்ல இவங்க கடைசியா மூன்றாம் மனிதன் அப்படிங்கிற படத்துல வந்து நடிச்சிருந்தாங்க. என்னதான் இவங்க ஒரு சில படத்துல நடிச்சிருந்தாலுமே முதல்ல இவங்களுக்கு வெற்றியா அமைஞ்ச மாதிரி இப்ப எந்த ஒரு படமுமே வந்து அமையல. அடுத்தது நம்ம பார்க்க போற நடிகை வந்து மானு. இவங்க தமிழ்ல காதல் மன்னன் அப்படிங்கிற படத்து மூலியமா தான் வந்து அறிமுகமாயிருந்தாங்க. இவங்க வந்து ஒரு கிளாசிக்கல் டான்சர். நிறைய பேத்துக்கு டான்ஸுமே வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க காதல் மன்னன் இந்த படத்தை தொடர்ந்து 15 வருஷம் கழிச்சு 2012வது வருஷத்துல என்ன சத்தம் இந்த நேரம் அப்படிங்கிற படத்துல வந்து நடிச்சிருந்தாங்க. இப்ப வந்து எந்த ஒரு பட வாய்ப்புமே இல்லாம தான் வந்து இருக்காங்க.
அடுத்ததாக பார்க்க போகிற நடிகை வந்து மோனிகா காஸ்டெலினோ. இவங்க மின்சார கண்ணா அப்படிங்கிற படத்து மூலியமாக தான் வந்து அறிமுகமாயிருந்தாங்க. அந்த படத்தில் உன் பேர் சொல்ல ஆசைதான் அப்படிங்கிற பாட்டு மூலியமா ரொம்பவே ஃபேமஸாக வந்திருந்தாங்க. தமிழில் இவங்க மின்சார கண்ணா இந்த படத்தை தவிர வேற எந்த ஒரு படத்துலையுமே வந்து நடிக்கலை. ஹிந்தியில் வந்து ஒரு சில படங்கள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. 2007வது வருஷத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு எந்த ஒரு பட வாய்ப்புமே வந்து கிடைக்கல. அடுத்தது நம்ம பார்க்க போகிற நடிகை வந்து சோனாலி பேந்த்ரே. இவங்க பம்பாய் படத்தில் அந்த அரபிக் கடலோரம் அப்படிங்கிற பாட்டில் டான்ஸ் வந்து ஆடியிருப்பாங்க. இவங்க தமிழ் அறிமுகமான முதல் திரைப்படம் வந்து காதலர் தினம். காதலர் தினம் இந்த படத்துல இருந்து எல்லா பாட்டுமே ரொம்பவே வந்து ஹிட் ஆயிருந்துச்சு. இவங்களுமே ரொம்பவே பிரபலமான ஒரு ஜோடியா வந்து எல்லாராலுமே வந்து பேசப்பட்டாங்க. இப்போ இவங்க ஹிந்தியில ஒரு சில படங்கள்லாம் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்க போற நடிகை வந்து சுனைனா. இவங்க காதலில் விழுந்தேன் அப்படிங்கிற படத்து மூலியமா தான் வந்து அறிமுகமாயிருந்தாங்க. அந்த படத்துக்கு அப்புறம் மாசிலாமணி அப்படிங்கிற படத்துல நடிச்சது மூலியமா ரொம்பவே ஃபேமஸா வந்து இருந்தாங்க. அதை தொடர்ந்து நீர்ப்பறவை, வன்மம், தெறி, திருத்தணி, என்னை நோக்கி பாயும் தோட்டா இந்த படத்துலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க தமிழ்ல கடைசியா ரெஜினா அப்படிங்கிற படத்துல வந்து நடிச்சிருந்தாங்க. இப்போ எந்த ஒரு பட வாய்ப்புமே இல்லாம தான் வந்து இருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்க போற நடிகை வந்து முக்தா. இவங்க தாமிரபரணி அப்படிங்கிற படத்து மூலியமா தான் வந்து அறிமுகமாயிருந்தாங்க. இந்த படத்துல தாலியே தேவை இல்லை அப்படிங்கிற பாட்டு மூலியமா ரொம்பவே வந்து ஃபேமஸாக இருந்தாங்க. அந்த படத்தை தொடர்ந்து ரசிகர் மன்றம், அழகர் மாலை, சட்டப்படி குற்றம், பொன்னர் சங்கம், வாசுவும் சரவணனும் ஒன்னா படிச்சவங்க அப்படிங்கிற படத்துலலாம் வந்து நடிச்சிருந்தாங்க. இவங்க கடைசியா தமிழ்ல 2017வது வருஷத்துல சகுந்தலாவின் காதலன் அப்படிங்கிற படத்துல தான் வந்து நடிச்சிருந்தாங்க. இப்போ இவங்களுக்கு எந்த ஒரு பட வாய்ப்புமே வந்து கிடைக்கல. இப்போ நம்ம பார்த்த இந்த நடிகைகளில் உங்களுக்கு எந்த நடிகையை பிடிக்கும், அவங்க நடித்த படத்துலேயே எந்த படம் உங்களோட ஃபேவரட் அப்படிங்கிறதையும், எந்த நடிகை வந்து திருப்பி ரீஎன்ட்ரி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.